அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 408வது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் முக்கியமான தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். இன்று நாம் சாட்டர்டே, நேற்றைய முந்தைய தினம் நடந்த உலகம் முழுவதும் வழக்கமாக நடக்கிற பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான போராட்டங்கள். நான் பல காணொலிகளிலும் சொல்லி வருவது போல 840 கோடி மக்களும் பாலஸ்தீனத்துக்காக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நேற்று போப் பிரான்சிஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் காசாவில் நடந்த ஜெனோசைடு சம்பந்தமான கூட்டுப்படுகொலை சம்பந்தமான விசாரணையை மேற்கொண்டு நெதன்யாகு தண்டிக்கப்பட வேண்டும். இது ஐக்கிய நாடுகள் சபைக்கு வைக்கல, அவர் கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு சொல்லுகிறார். நெதன்யாகுவுக்கு எதிரான எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லா அந்தந்த கோர்ட்டுகளில் போட்டு நம்ம தண்டனைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது நிச்சயமாக நாம் அந்த படுகொலைகளை பற்றி பேசியாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, ஜெருசலத்தில் கிறிஸ்தவர்களோட ஆலயங்கள் எல்லாம் அழிக்கப்படுது. அல்-அக்ஸா மட்டுமில்லை, ஜெருசலத்தில் கிறிஸ்தவர்களுடைய ஆலயங்கள் அழிக்கப்படுது. அதனால் நிறைய பாதிரிகள் இந்த சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் சர்ச்சஸ் அறிக்கை விட்டாங்க, எப்படியாவது முஸ்லீம்களை நீங்கள் அதை மீட்டு எடுத்து விடுங்கள், இல்லை என்று சொன்னால் எங்களுடைய வழிபாட்டு முறை அங்கே அழிக்கப்பட்டு விடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போராளிகளுக்கு ஆதரவு தருகிறார்கள். இப்போ இந்த புரொட்டஸ்டில் நேற்று ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், கிரீஸில் ஒரு நேஷனல் ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஒரு கிரீஸ் நாட்டை இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையிலிருந்து மீட்க வேண்டும், நீ ரிசைன் பண்ணு. ஏதேசம் ஒரு நெதன்யாகு தான் அங்கே இருக்கான், அவனுடைய சர்வாதிகாரம் பொதுமக்களை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது, அதனால் நீ ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஆட்சியாளனுக்கு எதிராக போராட்டம். இந்த போராட்டத்தில் ஒரு புது டெவலப்மெண்ட் என்னன்னா, கிரீக் ஸ்டூடெண்ட்ஸு போன சனிக்கிழமை அந்த போராட்டத்தை, இது எங்களுடைய வழக்கமான நேஷனல் ப்ரொட்டஸ்ட் அல்ல, தேசிய போராட்டம் அல்ல, எங்கள் தேசத்துக்கான போராட்டம் அல்ல, இது பாலஸ்தீன மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதற்கான போராட்டம் என்று காட்டியிருக்கிறார். கிரீஸை நீங்கள் வரலாற்றில் படித்தா கிரீஸ் வெற்றி கொள்ளப்பட்ட வரலாறு, கிரீஸ் நாகரிகத்தில் வளர்ந்த வரலாறு, பிறகு கிரீஸில் உள்ள பெண்களால் கிரேக்க நாகரிகம் அழிந்தது, இதெல்லாம் நிறைய வரும். ஜவஹர்லால் நேரு 2 பெரிய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். கிரீஸ் வாழ்ந்த வரலாறுன்னா அது தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அப்போ இந்த கிரீஸில் ரொம்ப இஸ்லாமோபோபியா ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு கருதப்படுவது, இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு கருதப்படுவது. அங்கே நேற்று நடந்த போராட்டத்தில் என்னன்னா, முதல்ல பேரை மாற்றிட்டானோ, it is not a national protest, it is the protest for the people of Palestine. பாலஸ்தீன மக்களுக்காக எங்களுடைய ஒற்றுமையை ஒருமைப்பாட்டை காட்டக்கூடிய போராட்டம்னு ஒன்று காட்டியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஃபியூச்சர்.
அதனால் பாலஸ்தீன கொடிகளே அதிகமாக பறந்திருக்கு. கிரீஸ் நாட்டு கொடியை அடையாளத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது கிரீஸ் இந்த போராட்டத்தில் பாலஸ்தீன மக்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. கிரீஸ் கொடியோட, கிரீஸ் நாட்டு கொடியோட பாலஸ்தீன மக்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது. அவங்க பாலஸ்தீன் கொடியை வச்சுருக்காங்க. கிரீஸ் நாட்டு மக்கள் பாலஸ்தீனில் இருந்து அங்கே குடியமர்ந்திருக்கிறாங்களே, பூர்வீகமாக போய் அங்கே குடியுரிமை பெற்ற அந்த பாலஸ்தீனர்கள் வந்து கிரீஸ் கொடியை வச்சுருக்காங்க. இது ரெண்டாவது ஃபியூச்சர். மூணாவது ஃபியூச்சர் என்னன்னா, அங்கே ஒரு பெரிய ஸ்டூடெண்ட் மூமெண்ட், யாதேசம் பங்களாதேஷ் மாதிரி அல்லது ஸ்ரீலங்கா மாதிரி, பங்களாதேஷ் தான் ஸ்டூடெண்ட் புரட்சின்னு சொல்ல முடியும். அந்த ஸ்டூடெண்ட் புரட்சி ஒன்று பெருசாக உருவெடுத்துட்டு வருது. கிரீஸ் நாட்டு ஆட்சியாளர்கள் வெளியூர் போகிறத பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்கான், ஓடி போகிறத பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்கான். அந்த மாணவர்கள் பாலஸ்தீன கொடியை கொண்டு வந்திருக்கிறார்கள். வழக்கமாக அவர்களுக்கு ஒரு கொடி இருக்கிறது, மாணவர் இயக்கத்துக்குன்னு ஒரு கொடி இருக்கிறது. அந்த கொடியை கொண்டு வராமல் பாலஸ்தீன கொடியை அவர்கள் கொண்டு வந்து இருக்கிறார்கள். அப்போ பாலஸ்தீன் மாணவர்களும் பாலஸ்தீன கொடியை தான் கொண்டு போயிருக்காங்க, அவர்களும் பாலஸ்தீன கொடியை தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது யூன்னு சொல்லக்கூடிய யூரோப்பியன் யூனியனையும் வெஸ்டர்ன் பவர்ஸையும் பெரிய அளவில் ஷாக்கில் ஆனது. ஏன்னா கிரீஸ் மொத்தமாக பாலஸ்தீனமாக மாறி போச்சுதா அப்படின்னு ஒரு பெரிய வரலாற்று சம்பவம் நேற்று இடம்பெற்று இருக்கிறது. ப்ளஸ்ஸு நம்ம போப்போடைய அறிக்கையும் சேர்த்து கொண்டால் மொத்த உலகமும் யூதர்களில் ஒரு பகுதியினர் கூட, யூதர்களில் எங்களுக்கு ஜுடேவா வேற, ஜியோனிசம் வேற, அதை புரிய வச்சதுக்கு நெத்தன்யாகுவுக்கு நன்றி சொல்கிற அளவுக்கு இருக்கு. அதனால் அந்த யூதர்களும் சேர்ந்து ஒத்த உலகத்தையும் வெளிப்படைய செய்த இந்த பாலஸ்தீனத்தில் உயிரிழந்த 43,000 பேர், காணாமல் போன 11,000த்திலிருந்து 15,000 பேர் சாதித்திருக்கிறார்கள். இந்த ஷஹீதுகளினுடைய மிகப்பெரிய சாதனையாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.